செங்கல்பட்டுல லோ பட்ஜெட்ல சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்ட்ல பொறுத்த வரைக்கும் நீ கனவு காண்டு வச்சிருக்க எல்லா அம்யூனிட்டிஸும் உள்ள இருக்கு. லோ பட்ஜெட்ல செங்கல்பட்டு மாவட்டத்தில் சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் தாங்க. மேல்மருவத்தூர் பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள வந்ததுன்னா இந்த சைட்டுக்குள்ள வந்துடலாம். இது ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள், எப்படி போயிட்டு இருக்கு இதெல்லாம்?
இப்போ மே மந்த் 4ஆம் தேதி தான் சார் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்
ஆல்ரெடி Phase 1 வந்து லான்ச் பண்ணி நவம்பர் மந்த் லான்ச் பண்ணோம். ஒரு 5 மந்த்ஸ்க்குள்ளே அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
சரி.
நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் இரும்புலி வில்லேஜில்ன்ற கவர் ஆயிருக்கு சார். இரும்புலி வில்லேஜில் தான் நம்ம சைட் லொக்கேட்டட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் சுற்றி பார்க்கலாம். நம்ம சைட்டோட சுற்றி வீடுங்க நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் செங்கல்பட்டுக்கு அடுத்த ஜங்ஷன் வந்து மேல்மருவத்தூர் தான் சார். இது வந்து நம்ம எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸாக இருக்கட்டும், பஸ்ஸஸாக இருக்கட்டும், அடுத்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் தான்.
ம்
ஒரு காலத்தில் வந்து தாம்பரம் வந்து எந்த அளவுக்கு இதுவாக இருந்ததோ அதுக்கு அடுத்தது இப்போ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் அது மாதிரி மாறிடுச்சு.
டெவலப்பர். ம் ஓகே.
இப்போ செங்கல்பட்டுலேருந்து நம்ம எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா சென்னை லிமிடேஷன் அச்சரப்பாக்கம் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டாங்க.
ஓ,
இன்னும் ஒரு 5 to 6 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா சென்னை லிமிடேஷன் ஃபுல்லாகவே இந்த பக்கம் வந்துடும். CMDA அப்ரூவ்டாக அடுத்தது நம்ம பார்க்கலாம். நம்ம ப்ராஜெக்ட்டே CMDA approved ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ கரண்ட்லி வந்து நம்ம ப்ராஜெக்ட் வந்து DTCP approved and RERA அப்ரூவ்டோட move பண்ணிட்டு இருக்கோம். வங்கி கடன் வசதியோட பண்ணிட்டு இருக்கோம்.
எத்தனை சைட் இருக்குங்க Phase 2ல?
180 plot sir.
180. எத்தனை ஏக்கர்?
80, 8.5 ஏக்கர், 8.5 ஏக்கர்.
8.5 ஏக்கர் 180 கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்.
ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
600 ரூபாய்ங்களா?
ஆமாம். எங்களோட எய்ம் என்னன்னா ஹோல்சேலரில் நாங்கள் கொடுக்கணும். அதாவது ஒரு பொருள் ஒரு 10 ரூபா பக்கெட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 8 ரூபாய்க்கு கிடைக்குது ஹோல்சேலரில் போய் வாங்குறோன்னா, அதே மாதிரி ஏன் பிளாட்டை நம்மளால தர முடியாது?
ம்
நம்மளோட லாபத்தை வந்து கம்மியாக வச்சு மக்கள்கிட்ட சீக்கிரம் போய் ரீச் ஆகணுன்ற ஒரே ஒரு எய்மோட எங்கள் கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்
இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இன்னைக்கு அச்சரப்பாக்கம்லோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இன்னைக்கு நிறைய அப்ரூவல் வந்திருக்கு இந்த சரௌண்டிங்கில்.
சூப்பர்.
கைட்லைன் வேல்யூவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி போட்ட ப்ராஜெக்ட்டுக்கும் இந்த ப்ராஜெக்ட்டுக்குமே ஒரு 100 ரூபா டிஃப்ரென்சியேஷனில் இருக்குது.
ம்
ஜஸ்ட் ஒரு 5 மந்த்ஸில் ஒரு கைட்லைன் வேல்யூவே ஒரு 100 ரூபா ரிவைஸ் ஆயிருக்குன்னா, இங்கே வந்து கவர்மெண்ட்டோட அப்ரோச் வந்து கம்பெனிஸ் நிறைய வந்து இங்கே நிறைய வருதுன்ற ஒரு இன்டிமேஷன் எல்லாருக்குமே இப்போ இந்தியா லெவல்லே வந்துருச்சு.
தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சரி.
நம்மளோட சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 900 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்காட் ஒன்று வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே.
நியர்பைல நம்மளுக்கு வந்து SRM agriculture college ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு நியர்பைல TVS company, இந்த மாதிரி கம்பெனிஸ் நிறைய இருக்கு.
ம் ஓகே.
சைட்டுக்குள்ள ஒரு 4.5 ஏக்கர்ல ரிசார்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காரு சார் எங்க எம்டி சார்.
இந்த சைட்லேயுமே வந்து ரெசார்ட் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சைட்டில் வந்து சூப்பராக ரெசார்ட் வச்சிருக்காங்க. இந்த ரெசார்ட்டில் என்னென்ன இருக்குதுங்க?
இந்த ரிசார்ட்ல என்னென்ன ஃபெசிலிட்டி வருது பார்த்தீங்கன்னா swimming pool, party hall, community hall, இதில் வந்து ஒரு 15 காட்டேஜ் வில்லாஸ் வந்து entertainment zone, indoor outdoor games, entertainment zone மாதிரி நம்ம இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் okay. ம் சூப்பர்.
ஆன் டேட்ல வந்து பட்டா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்ச அன்னைக்கு டாக்குமெண்ட் கையில் கொடுக்கும்போது பட்டாவும் சேர்த்து கொடுத்துருவோம்.
கையில் கொடுத்துறீங்களா?
ஆமாம்.
ஆ சூப்பர்.
இந்த சைட்டில் வந்து நிறைய 600 ஸ்கொயர் ஃபீட் பிளாட்ஸும் நிறைய பிரிச்சிருக்கோம்.
600 மட்டும் அதுக்கு மேலே தான் இருக்குங்களா?
அதிகமாகவும் இருக்குது சார். இப்போ மினிமம் 600ல ஆரம்பிச்சு ஒரு கிரவுண்ட் ப்ராஜெக்ட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. மோஸ்ட் ஆஃப் பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாயில தான் இருக்குது.
600 ரூபா ஸ்டார்டிங்.
600 ரூபாயில தான் இருக்குது.